ஐயா sv sekar தன்னலம் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் பொது நலத்தோடு செஞ்ச அந்த ஒரு பொது சேவையை பாராட்டி பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஒரு பட்டத்தை ஐயாவுக்கு கொடுத்துருக்காங்க. மாமாவுக்கு மன நோகாமல் மாமா வேலை பார்த்ததால் இன்று முதல் நீ மாமாவுக்கெல்லாம் மாமா என்று மாமாக்களால் மனப்பூர்வமாக மரியாதையுடன் அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த தூதுவன் வருவன், பஞ்சாயத்து பண்ணுவன், வாபஸ் வாங்க சொல்லுவன், மாமா விழிநீர் துடைப்பன் அப்படின்னு எங்கள் பெரியவங்க சொன்னதெல்லாம் பொய்யாயிடுமோ அப்படின்னு பாவம் வாயிலை வைத்து அடிச்சுக்கிட்டு தான் எங்கே பழிக்காமல் போயிருமோன்னு பழிச்சிருச்சே. கவலைப்படாதீங்க, உங்கள் எல்லா பிரச்சனையும் நான் தான் தீர்த்து வைக்க போகிறேன். போர்டே அடிச்சிருக்காங்க sir, SV Sekar sexual solution private limited. இது நான் ஒன்றும் இல்லை, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே. அதாவது உங்களுடைய காம தேவைகளை ஆச்சு, உங்களுடைய காமன் தேவைகளை பூர்த்தி செய்ய, எல்லா விதமான பிரச்சனையும் சரி செய்ய இங்கே அணுகவும். எங்களுக்கு வேறு கிளைகள் எங்கும் கிடையாது. அணுக வேண்டிய ஒரே ஆள் அண்ணன் தான். அதுலேயும் வேற எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இது வந்து ஏதோ கால் பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறேன். கால் பிரச்சனை இல்லை, நூல் பிரச்சனை. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோப்பு. அடிக்குது குளிரு, அட துடிக்குது நூலோட உயிர் அப்படின்ற மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. இப்போ இதுக்கு வந்து ஆக்சுவலி sv sekar ஐயாவுக்கு என்ன சம்மந்தம்னு தெரில இந்த பிரச்சனைக்கும் அவருக்கும். எவனோ ஒருத்தன் நைட்டு இருக்க முடியாமல், அதாவது அடக்க முடியாமல் அவன் பாஞ்சிருக்கான், பாய ட்ரை பண்ணியிருக்கான். அது அவனுக்கும் அவங்களுக்கும் இடையில நடக்கிற பிரச்சனை. அவங்க அதை லீகலாக தான் டீல் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு இடையில ஒரு பஞ்சாயத்து புரோக்கராச்சி, பஞ்சாயத்து தலைவராக ஐயா இடையில பூந்திருக்கார். நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுறப்ப என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் இதை ஏன் சொன்னீங்கன்னா எனக்கு இன்னும் புரியலை. அவன் நார வேலையை பார்த்ததுக்கும் திமுக 40-40 எடுத்ததுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு இப்போ இந்த இடத்துல இந்த ஸ்டேட்மெண்ட்டு தேவையா? அவன் பார்த்த வேலை என்ன, நீங்கள் அவங்களுக்கு பார்க்குற வேலை என்ன? அதுலேயும் ஒரு பழமொழி வேற சொன்னார், சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் நூலில் விழுந்துடலாம். அதாவது சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம். இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 வருஷமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஆதரவு இல்லாத இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதாவது இவங்களுக்கு பிராமணர்கள்னாலே பிடிக்கல ஒரு பேச்சுக்கு. இப்போ இதுவும் நூலு தான், இதுவும் நூலு தான். ஆனால் இந்த நூல் எந்த நூலுக்கு பக்கம் போகுது?
அதையோ ஐயா அவங்களுக்குள்ளே பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க எதை காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னா உண்மையிலேயே புரிய மாட்டேன். பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. அந்த பரதேசி இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் பார்த்து வச்சுருந்துருக்கு. இத்தனைக்கு அவங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கிறாங்க. உதவின்னு கேட்டப்போ ஒரு பயம் வரல. இன்னைக்கு ஓடி வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த லட்சணத்தில் சிஎம் ஆஃபீஸ் கவர்மெண்ட்டே இந்த விஷயத்தில் தலையிட்டு போகுது. கவர்மெண்ட் இந்த விஷயத்தை வந்து கரெக்ட் பண்ணணும்னு நினைக்குது, ஒன்னைய கரெக்ட் பண்ணணும்னு நினைக்குது. யார் இவன் அரிப்படுத்த அலைஞ்சதுக்கு கவர்மெண்ட் வந்து இடையில இவங்களுக்கு சமாதானம் பேசுறதுக்கு வருது. ஊரில் அரிப்படுத்தவங்களுக்கெல்லாம் சமாதானம் பேசுறது தானே கவர்மெண்ட் இருக்குது, வேற எதுக்கு இருக்குது? வாயில் வருமா வராதா? ஒரு பொம்பளைங்க ஒரு தனியாக இருக்கிறாங்க, பாவம் வெளிநாட்டில் இருக்காங்க, புருஷன் செத்து போயிட்டாப்புல 2013 நினைக்கிறேன். புருஷன் செத்து போயிட்டு அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இங்கே இருக்கிறவங்கெல்லாம் நல்லவங்கன்னு நம்பி, இவங்க சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்கன்னு நம்பி எனக்கு ஏதாச்சும் உதவி பையங்கடா செஞ்சு கொடுங்கடா உதவியா, எனக்கு ஆள் இல்லைன்னு கேட்டதுக்கு ஆள் இல்லையா, அப்போ உனக்கு உதவி இல்லை, நமக்கு வசதியாக போச்சு, நாம் எப்படி வேணாலும் ஒரு பொம்பளையை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சி அது அந்த அம்மா சொல்லுது. அவனை உள்ளே விட்டதுக்கு காரணமே அவன் பார்க்கறதுக்கு எங்கள் அப்பா அம்மா இருந்தாங்கன்னு சொல்லி உள்ளே விட்டுருக்கு. கடைசியில் அவன் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுறதுக்கு தான் உள்ளேயே நுழைஞ்சிருக்கான். அவங்களுக்கு யார் இல்லைன்ற அந்த அட்வான்டேஜை எடுத்துக்கிட்டு அடுத்த ராத்திரியெல்லாம் டார்ச்சருக்கு மேலே டார்ச்சர் பண்ணியிருக்கான். எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியும் அவ்வளோ செக்ஷுவல் டார்ச்சரு. ஆனால் என்ன பிரச்சனை, இது வரைக்கும் அவன் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறாங்க. அதுதான் ஏன்னு புரியல. இதுலேயும் அவங்க படித்தவங்க, விவரம் தெரிஞ்சவங்க, அப்பர் கேஸ்ட்டு வேறு. ஆனால் என்ன பிரச்சனைனா பண்ணவனும் அதே அப்பர் கேஸ்டில் தானே உட்காந்துருக்கான். இந்த லட்சணத்தில் பத்திரிகையாளன்ற பேரில் வேற உட்காந்துருக்காங்க. பத்திரிகையாளன் ஆளை பார்த்தா படுக்கறை காட்சியில் பல நடிக்கிற மாதிரியே இருக்கான். அவன் பத்திரிகைக்காரனா. அதாவது யார் இப்போ சொல்லுவாங்களே, எங்கள் ஆளுகளில் யாராச்சும் கெட்டவங்களை பார்த்துருக்கீங்களா? நாங்களாம் எங்கேயாவது யாருக்காவது இது ஸ்டேஷனுக்கு போயிருக்கோமா? எங்கள் மேலே ஏதாவது கேஸு ஃபைலாக இருக்கா? எங்கடா ஃபைல் பண்ண விடுறிய? எங்கே ஃபைல் பண்ண? அதுக்கிடையில தான் குறுக்க விழுந்து படுத்துடுறாங்களே எல்லாரும். அப்புறம் எப்படி இந்த லட்சணத்தில் இப்போ கோர்ட்டுக்கு வேற போயிருக்கு. அந்த கோர்ட்டு கேஸை வந்து கோர்ட்டுக்கு போக விடாமல் அங்கே தீர்ப்பாக்க விடாமல் இடையில இவர் பஞ்சாயத்து வேறு. அந்த அம்மா ஏற்கனவே கேட்டிருக்கு, ஏங்க நானும் உங்கள் பொண்ணு மாதிரி தானேங்க, உங்கள் பொண்ணு நானும் ஒரே ஸ்கூலில் தாங்க படித்தோம் ஐயா எஸ்வி சேகர்கிட்ட, நீங்கள் இப்படி பண்ணலாமாங்கன்னு ஏற்கனவே 4-5 வருஷத்துக்கு மேலே கேட்டிருக்கு. இப்போ மறுபடியும் ஐயா இடையில பூந்து பஞ்சாயத்து பண்ணுறாரு. ஆக்சுவலி பஞ்சாயத்து கிடையாது, அந்த அம்மாவை மிரட்டுறாங்க. அது இந்த சாதி இன்ன இது அதெல்லாம் விட்டுருவோம். ஒரு லேடிக்கு தனியாக இருக்கிற ஒரு சிங்கிள் மதர், சிங்கிள் பேரண்ட், அவங்களுக்கு செக்ஷுவல் டார்ச்சரை கொடுத்துருக்காங்க ஒரு குரூப். அது எவனா வேணாலும் இருக்கட்டும், அது இவங்களா இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, எவனா வேணாலும் இருக்கட்டுமே. அவன் எந்த பக்கம் நியாயமாக ஒரு சாதாரண மனுஷன் யார் பக்கம் நிற்கணும்? நீங்கள் பெரிய அப்பர் கேஸ்டில் பிறந்திருக்கணும், தலையில் பிறந்திருக்கணும், வயிற்றுல பிறந்திருக்கணும், காலில் பிறந்திருக்கணும்லாம் கிடையாது. பிறந்திருக்கியல்ல, அறிவுன்றது ஒன்று இருக்குல்ல, அந்த அறிவு பிறகு எவன்கிட்ட நிற்கணும்? அந்த பொண்ணு பக்கத்தில் நின்று அப்போ தானே அடுத்தவன் இன்னொரு பொண்ணு மேலே கை வைக்காமல் இருப்பான்.
அதானே நியாயம். அப்போ தானே அது தெரியும் அவனுக்கு. ஓ, கை வச்சா இவங்கெல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நமக்கு எகெயின்ஸ்டாக நிற்பாங்க, நம்மளை தண்டிப்பாங்க, நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க. இப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் பொண்ணு மேலே எவனாச்சும் கை வச்சா, உங்கள் பேத்தி மேலே எவனாச்சும் கை வச்சா, அப்போ இதே மாதிரி தான் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பீங்களா? பரவாயில்லப்பா வாபஸ் வாங்கிக்கப்பா, என்னப்பா இதெல்லாம், நாளை பின்ன நம்ம குடும்பத்துக்கு அவமானம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு ஒரு பொண்ணு பொதுவெளியில் வர்றதே பெரிய விஷயம். அது இந்த மாதிரி ஒரு இது கேட்டகரியிலேருந்து வர்றது அது இன்னும் பெரிய விஷயம். அப்படி வர்றப்ப இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சா, என்னைக்காச்சும் எப்பயாச்சும் ஒரு தடவை தானே இந்த மாதிரிலாம் வெளியில் வருது. அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? நியாயமாக அவங்க பின்னாடி நிற்கணும். அந்த அம்மா எனக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு போகிற போலீஸ் ஸ்டேஷன் போனால் அங்கே கம்ப்ளைண்ட் எடுக்கல, சைபர் கிரைமுக்கு போனால் அங்கே கம்ப்ளைண்ட் எடுக்கல, என்னால் எதையும் செய்ய முடியாது. அவன் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கான், மேற்கொண்டு மேற்கொண்டு ஆபாச மெசேஜ் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கான். அவன் எவ்வளோ தூரம் வந்து அவங்க ஆதாரத்தோடு எடுத்து ஏன் எத்தனை நாள் தான் நானும் எடுத்து காமிக்கிறது? பொண்ணை கண்ணடிச்சாலே தப்புன்றாங்க. அவன் நான் ஃப்ளோவில் ஏதாவது வந்துட போதுங்க. இவ்வளோ தூரம் செஞ்சுதான் எப்படி இவங்களுக்கு பஞ்சாயத்து பேச மனசு வருதுன்னு தான் புரியல. ஒரு பெரிய மனுஷன் பேசுகிற பட்சம் இந்த லட்சணத்தில் நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், எங்களுக்கு என் மேலே எந்த தப்பும் கிடையாது, வாயில மட்டும் பேசுனா பத்தாது, செஞ்சு காமிக்கணும். சிஎம் ஆஃபீஸ்லேருந்து வர்றாங்க, சிஎம் ஆஃபீஸில் இதுதான் வேலையா? இந்த சில்லறத்தனம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிஎம் ஆஃபீஸில் செக்யூரிட்டி கொடுக்குறாளா? இழுக்கிறாங்க சார். ஏற்கனவே உங்கள் பஞ்சாயத்தை ஊர் சிரிக்குது, இதில் ஊர் பஞ்சாயத்தை வர இழுத்து தலையில் போட்டுக்கிறியா? எதுக்கு இடையில இவரை கொண்டாந்து என்ன கொடுத்தான் அப்படி? இல்லை கேட்போமா கேட்க மாட்டோமா? அந்த பத்திரிக்கைக்காரன் அவன் பேர் சுவாமி, பிரகாஷ் எம் சுவாமி. அப்படி அவன் என்ன கொடுத்தான் உங்களுக்கு? காசு கொடுத்தானா, பணம் கொடுத்தானா? இல்லை நம்ம கௌரவம் கெட்டு போயிடும், நம்ம இதோட இது மாண்பு போயிடும், சேர்த்து வச்சிருந்த மரியாதை போயிடும், அதான் போயிருச்சு. அந்த அம்மா தான் ஃபேஸ்புக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடிச்சிருக்க, பேட்டியே கொடுத்துருக்க 5 வருஷத்துக்கு முன்னாடி. பாவம் இப்போ பாரு, இப்போ தான் லைம் லைட்டுக்கே வருது எல்லாரோட கவனத்துக்கு. எதனால கவனத்துக்கு வருது? இடையில ஐயா இப்போ உள்ளே பூந்ததுனால. ஒருவேளை இது எல்லாரோட கவனத்துக்கு போகணுன்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் எதுவும் பண்ணிட்டேன். நீங்கள் பேசுகிறத பார்த்தா அப்படி தெரியலையே. ஏன்னா இடையில வேற அந்த பொண்ணோட குழந்தைக்கு, உன் பொண்ணோட ஃபியூச்சரை நினச்சி தான் நான் பார்க்குறேன். அந்த பொண்ணுக்கு எதுக்கு என்னங்க சம்மந்தம்? அந்த பொண்ணோட ஃபியூச்சரை நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பேசியிருப்பீங்களா? முதல்ல அந்த நாயை நடுத்தரில் வச்சு எல்லாரும் கூட அங்கனுக்குள்ளே நிற்க வச்சு உங்கள் பஞ்சாயத்தில் பேசி வச்சு அவனை மன்னிப்பு கேட்க வச்சிருக்க மாட்டியா? இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் சொல்ல சொல்லதான் அவன் இன்னும் கொஞ்சம் அதிகமாகறான். இந்த லட்சணத்தில் அவனுக்கு ஏகப்பட்ட பேர் சப்போர்ட்டு வேறு. கிஷோர் கேசாமி பேசினாராம் சொல்கிறாங்களே, அப்போ அவர் வந்து வேற ஆள் கூட இருந்தாப்புல. கிஷோர் கேசாமி பேசுகிறாரா, ஐயா sv sekar பேசுகிறார், இன்னும் ஏகப்பட்ட பேர் அதே கம்யூனிட்டிக்குள்ளேருந்து பேசுகிறாங்க. உங்கள் கம்யூனிட்டிக்குள்ளேயே ஒரு பொம்பை நாட்டிக்கு உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியலையே, நீங்களாம் மற்ற பாதுகாப்பை பற்றி நீங்களாம் எப்படி பேசுவீங்க? உங்கள் ஆளுகளுக்கு நடந்தது நீங்கள் இவ்வளோ ஃபோர்ஸாக டீல் பண்ணிட்டு இருக்கீங்கள, இதே வேறு ஆளுங்க உங்கள் ஆளுங்க பண்ணியிருந்தா அதெல்லாம் நீங்கள் வெளியில் கொண்டாந்து விட்டுருப்பீங்களா? இப்பயே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே எவனும், இப்பயே அவனை எவனும் தண்டிக்க மாட்டேங்கிறாங்களே, இப்பயே இந்த பொண்ணு கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே இந்த அம்மாவை பாவம். அது என்ன பண்ணும்?
இதுக்கான இந்த பஞ்சாயத்து உங்களுக்கு தேவை. நியாயமாக பார்த்தா ஏமா ஒருவேளை அவனே வந்து கேட்டாலும் ஏற்கனவே நானே ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கேன், இதை வேற என் தலையில் இழுத்து கொண்டாந்து கட்டாத, என்னால் இதையெல்லாம் வந்து சமாளிக்க முடியாது, நீ பண்ணது தப்பு, உதவின்னு என்கிட்ட கேட்டதே தப்பு, இதே மாதிரி வந்து நீ எல்லா இடத்துலையும் போய் பண்ணிக்கிட்டு இருப்ப, உனக்கு பின்னாடியே தெரிஞ்சு பாதுகாப்பு கொடுப்பாங்களா, ஓடுறா அப்படின்னு சொல்லி அவனை அடித்து விரட்டியது அது நியாயம். எப்போ இந்த மாதிரி அப்போ ஃபோன் போட்டு சொல்லு, இந்த மாதிரி என்கிட்ட வந்து கேட்டாமா என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன், உன்கிட்ட ஏதாவது இவன் சம்மந்தமாக எவ்வளோ பேசினாலும் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். அது பெரிய மனுஷனுக்கு அழகு, அதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகு. இந்த வயசில் உங்களுக்கு இந்த பஞ்சாயத்து தேவையா அப்படின்னு இப்போ எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுக்காங்க. எந்த நினைப்புல சுய நினைவோடு இதை முதல்ல சொன்னாரா? அவர் பேசுகிறத பார்த்தா ஏதோ அந்த அம்மாவுக்கு ஆறுதலாக பேசுகிற மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த அம்மாவுக்கு ஆறுதலாக பேசலை, அவனை எப்படியாவது எஸ்கேப் பண்ணின்ற ஒரே பிளான்ல பேசிக்கிட்டு இருக்கா. எப்படியாவது அது எந்தெந்த மூலியமாக த்ரெட்டிங்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ த்ரெட்டிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக த்ரெட்டிங் பண்ணியிருக்காங்க. கத்தியை வச்சு இறக்கலை, அவ்வளவுதான். மற்றபடி என்னென்ன செய்யணுமோ உடம்புல எல்லாத்தையும் அறுத்துருக்காங்க. உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, மேற்கொண்டு போனீங்கன்னா நீ தான் அசிங்கப்படுவ, ஒன்னே பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. முதல்ல இப்படி பேசுகிறவங்கள்ட்ட என்ன தான் வந்து ஒன்றும் தெரியாதவங்கள்ட்ட பேசினா பரவாயில்ல சார், எல்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட இப்படி போட்டு மிரட்டுறாங்கன்னா ஒன்றும் தெரியாதவங்களை எந்த அளவுக்கு போட்டு மிரட்டுவாங்க முதல்ல அதை யோசிச்சு பாருங்களேன். இவங்களுக்கு என்னதான் எண்டு? அப்போ ஒரு அவங்க வந்து இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நினச்சதை நடத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு லீகலாக போகணும்னு நினச்சா நாம் அதுக்குள்ளே செத்து பொழைக்கணும். சில பேர் செத்தே போயிட்டாங்க, சில பேர் கோர்ட்டுக்கே போகிறதில்ல. என்ன இலவ கோர்ட்டுக்கு போயிட்டு நாம் உட்காந்து இத்தனை வருஷமாக போராடி அதுக்கப்புறம் அவங்க கேள்வியெல்லாம் கேட்டு நம்மளை அசிங்கப்படுத்தி சில நேரத்தில் அவன் வெளியிலையும் வந்துடுவான். அவன் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இந்த நம்பிக்கை முதல்ல ஏற்படுத்துறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழியை பாருங்கள் சார். இது இவங்களுக்குன்னு இல்லை, ஏகப்பட்ட பேருக்கு இங்கே நடக்குது. எதையும் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க. சொன்ன அவமானம், எல்லாத்தையும் சொல்லணும். சொன்ன உடனே அவனை தப்பு பண்ணவனை தண்டிப்பாங்க, அதுவும் பண்ண மாட்டாங்க. அவனை ஈஸியாக வெளியில் எடுத்து விட்டுருவாங்க, அவனை அரெஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு வெளில போய் சொல்லிக்கிட்டு? அப்புறம் இப்படி இருக்கிறப்ப பண்ணுறவன் நிப்பாட்டுவானா, இல்லை கணக்கு இல்லாமல் பண்ணிட்டு அவன் மாட்டு போயிட்டே இருப்பானா? யோசிச்சு பாருங்க. தயவு செய்து இதுக்கு ஒரு சீரியஸான நடவடிக்கையை எடுங்க. அப்படி எடுக்கலை அப்படின்னா எவனையும் இனிமேல் தடுக்காதீங்க. நாங்கள் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் போலீஸ் எடுக்க மாட்டோம். இந்த லாவையெல்லாம் எடுத்துருங்க சார், தேவையே இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் சும்மா கிடக்காது? சும்மா தானே இருக்கு. ஒருத்தனை ஒரு விஷயம் பண்ணியிருக்கான், இந்த விஷயம் பண்ணால் இந்த விஷயம் நாங்கள் செய்வோம்ப்பா, அவனை தண்டிப்போம்ப்பா, அவனுக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டுப்பா அப்படின்னு சொல்லி தானே வச்சிருக்கிய. அப்படி சொல்லி வச்சிருக்க அந்த தண்டனை உங்களால் கொடுக்க முடியல, அப்புறம் எதுக்கு அது? அதை விட்டுருங்க. எல்லாரும் ஜாலியாக அவன் இருக்கிற வரையும் அவன் என்னப்படி வாழ்ந்துட்டு பேசாமல் போகட்டும். யார் என்ன கதி போனால் நமக்கு என்ன அப்படின்னு பேசாமல் இருந்துருங்க முடிஞ்ச வரைக்கும். இல்லையா அப்படிலாம் கிடையாது, நாங்கள் கண்டிப்பாக இதை நல்லா நாட்டுவோம் அப்படின்னா முதல்ல அவனை தூக்கி கொண்டு போய் உள்ளே போடுங்க. கூட எவன் பஞ்சாயத்துக்கு போனான்னா அத்தனை வரையும் கூட கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்ரெடி வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு கிடக்கு. இப்போ அதுவும் அருந்து விழுந்து அது பாட்டுக்கு போகும். அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு ஆட கிளம்பிடுவாங்க. கையில் அதை எனக்கு இவரை தெரியும் அவரை தெரியும், சும்மா நான் பாட்டு ஃபோனை போட்டு நான் சிஎம் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா பணம் கொடு, இல்லாட்டி வந்து அதுக்கப்புறம் உன் மேலே வந்து நான் ஏதாச்சும் ஒரு கேஸை போட்டு விட்ருவேன் சொல்ல முடியுமா? எல்லாரும் கிளம்புவாங்க சார். அதுக்கப்புறம் உண்மையிலே சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோனை போட்டாலும் ஃபோனை வைங்கப்பா, இவ்வளோ மரியாதைலாம் சொல்ல மாட்டாங்க, பார்த்துக்கங்க. ஒரு மரியாதையை தயவு செய்து வச்சிருக்க அந்த மதிப்பை கெடுத்துப்படாதீங்க. நன்றி.